ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, ஆயிரம் கஷ்டங்கள் பட்டாலும் வெளியில் எதையுமே காட்டிக்கொள்ள மாட்டாய். நாலு சுவற்றுக்குள் உன் வேதனைகளையும் சோதனைகளையும் கண்ணீரையும் அடக்கிக் கொண்டு மற்றவர்களை பார்க்கும்போது அழகான புன்னகையோடு பார்த்து அழகான வார்த்தைகளால் பேசி அவர்களிடம் உன்னுடைய துன்பத்தை காட்டிக்கொள்ளாமல் வாழ்ந்து வருகிறாய். அன்பு பிள்ளையே, எந்த ஒரு உன்னுடைய சொல்லும் யாரையும் பாதித்து விடக்கூடாது என்பதில் நீ எப்போதும் கவனமாக இருப்பாய். மற்றவர்களுடைய துன்பங்களை கேட்டு அவர்களுக்கு ஆறுதல் சொல்வாயே ஒழிய உன்னுடைய துன்பங்களை சொல்லி மற்றவர்களை கஷ்டப்படுத்தக்கூடாது என்பதுதான் உன்னுடைய நியதியாக இருக்கிறது. யாரிடத்திலும் எதையும் சொல்லி ஒருவரை வருத்தப்படுத்தி பார்க்க கூடாது என்பதற்காக மனதில் புழுங்கிக் கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையே, இதுவே உனக்கு இப்போது பிரச்சனையாக இருக்கிறது. என்னவென்று தெளிவாகச் சொல்கிறேன், பொறுமையாக இறுதி வரை கேள் என் தங்கமே. உன்னை பற்றி உன்னிடத்தில் நடந்து கொண்டிருப்பதை பற்றி சொன்னாலும் குத்தம், சொல்லாவிட்டாலும் குத்தமா தாயே என்று கேட்காதே. அன்பு பிள்ளையே, உடன் பிறந்த உறவுகளாக இருந்தாலும் தள்ளியிருந்து உன்னை பார்த்து சிரிக்கும் உறவுகளாக இருந்தாலும் தன்னிடத்தில் சொல்வதைத்தான் சொல்ல வேண்டும் என்று இருக்கும் உன்னுடைய கொள்கையை நீ மாற்றிக்கொள்ள வேண்டாம். நல்லதுதான். ஆனால் இப்போது ஒரு இடத்தில் உனக்காக வேறு ஒரு மாற்றமான ஒரு கருத்து நடந்து கொண்டிருக்கிறது. அதை உன்னிடத்தில் கூறத்தான் வந்தேன். அன்பு பிள்ளையே, உன்னை தள்ளியிருந்து பார்ப்பவர்களுக்கு உன்னிடத்தில் என்ன நடக்கிறது என்று தெரியாது. உன்னுடன் ஒட்டி இருப்பவர்களுக்கு உன்னிடத்தில் என்ன நடக்கிறது என்று தெரிந்ததால் தான் அவர்கள் உன்னை விட்டு விலகி நிற்கிறார்கள். இப்படி எந்த விதத்தில் எடுத்தாலும் உன் பிரச்சனைகள் இருப்பதன் மூலம் உறவுகளும் இல்லை நட்புகளும் இல்லை என்று வாழ்ந்து வருகிறாய். மனதிற்குள் எத்தனையோ வேதனை, ஒரு வேதனையும் எனக்கு குறைவதாக தெரியவில்லை. என் வீட்டில் ஆயிரக்கணக்கான பிரச்சனைகளை வைத்துக் கொண்டு நிம்மதியில்லாமல் தவித்து வருகிறேன். என்று என் வாழ்க்கையில் நிம்மதி கிடைப்பது, என்று என்னுடைய குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் நான் இருப்பது, இதுவெல்லாம் இந்த ஜென்மத்தில் நடக்கவே நடக்காது என்று முடிவெடுத்து கொண்டு மனசோர்வாக இருக்கும் உன்னிடத்தில் இதை பற்றி சொல்ல எனக்கு சற்று தயக்கமாகத்தான் இருக்கிறது. ஆனால் நீ தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று.
தங்கமே, வெளியில் சொல்லாமல் உள்ளே புழுங்கி தவித்துக் கொண்டிருக்கும் உன் நிலைமை தெரியாமல் உன் வாழ்க்கையை பார்த்து ஒருத்தி அனுதினமும் பொறாமை எண்ணம் கொண்டு கண் திருஷ்டியை வைத்துக் கொண்டிருக்கிறாள். அவளின் கண் திருஷ்டி உன் மீது விழுவதாக இருக்கிறது தங்கமே. அவள் உன் வீட்டிற்கு அருகில் இருப்பவள். அவளின் அடையாளத்தையும் கூறுகிறேன். அவளின் காலடி மண்ணை எடுத்து உன் தலையை சுற்றி போடு என் பிள்ளையே. தங்கமே, யாருக்கு தெரியும் உன்னுடைய வினைகளும் உன் பிரச்சனைகளும் உன் கண்ணீரும் உன் கஷ்டமும்? நாலு சுவற்றுக்குள் அடக்கி வைத்திருக்கிறாய் நீ. அது இல்லாமல் போக நான் செய்கிறேன் தங்கமே. மற்றவர்கள் உன்னை நினைப்பது போல அனைத்து செல்வமும் நிறைந்த வாழ்க்கையை நீ பெறத்தான் போகிறாய். மற்றவர்கள் நினைப்பது போல நீ சந்தோஷமான வாழ்க்கையை வாழத்தான் போகிறாய். நிறைவான வாழ்க்கையையும் பெற்று வாழத்தான் போகிறாய். உன் உறவுகளுக்கிடையே இருக்கும் பிரச்சனைகளும் தீரத்தான் போகிறது. கணவனுக்கும் மனைவிக்கும் இருக்கும் பிரச்சனை தீர்ந்து ஒற்றுமை நிலவத்தான் போகிறது. பெற்ற பிள்ளைகளை பற்றி இருக்கும் உன் கவலையும் தீரத்தான் போகிறது. உன்னை பற்றி உன் பிள்ளையும் புரிந்து கொண்டு உன் சொல்படி நடக்கத்தான் போகிறது. அனைத்து நிலைமையும் மாறும். உனக்கு இன்று நான் கொடுக்கும் வாக்கை எப்பாடுபட்டாவது நான் நிறைவேற்றியே தீர்வேன். நான் இருக்கிறேன் என்று நம்பும் என் பிள்ளையை எந்த நிலையிலும் கைவிட மாட்டேன். தாமதமாகிறது என்று வருத்தப்படாதே. இன்றோடு உன் கவலைக்கு முற்றுப்புள்ளி வைத்து உனக்கு நல்ல இரவை தருகிறேன் என்று, இந்த இரவுக்குள் நல்ல மாற்றத்தை கொடுப்பேன் என்று. எத்தனை பெரிய கண்திருஷ்டியாக இருந்தாலும், எத்தனை பொறாமை எண்ணங்கள் நிறைந்தாலும் அதையெல்லாம் அழித்து விடுகிறேன் தங்கமே. நீ எப்போதும் உன்னை போலவே இருந்துவிடு. மற்றவர்களுக்காக உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைக்காதே தங்கமே. உன் வீட்டில் இருந்து வடகிழக்கு திசையில் இருக்கும் ஒரு வீட்டில் நீ வசித்துக் கொண்டிருக்கும் அவள்தான் உன்னை பார்த்து கண் திருஷ்டியிட்டுக் கொண்டு பொறாமை எண்ணத்தில் இருந்து வருகிறாள். அவள் வெளியே வந்தாலே அவள் கண்கள் செல்லும் இடம் உன் வீடாகத்தான் இருக்கிறது. நீ எப்போது வெளியே வருவாய், எப்படி வருவாய், என்ன செய்கிறாய், எங்கு போகிறாய், எப்போது வெளியே தயாராகிறாய் என்று உன்னையே நோட்டமிட்டு கொண்டு உன்னையே பார்த்து வரும் அவளை நான் திசை திருப்பி விடுகிறேன்.
இன்னும் எண்ணி 10 நாளில் உன் திசையில் இருக்கும் அவள் வேறு திசைக்கு இடம் மாறி செல்லப் போகிறாள். இது சத்தியமின் தங்கமே. அவள் இடம் மாறும் போது நீயே அவளை கவனிப்பாய். அன்றிலிருந்து உன் வாழ்க்கையில் நல்ல நேரம் தொடங்கும். எந்த கண்திருஷ்டியும் பொறாமை எண்ணமும் இல்லாமல் உன் வாழ்க்கை மாற்றப்பட போகிறது. அனைத்து தீயதிலுமிருந்து உன்னை விடுவித்து நல்லதை கொடுக்க நான் இருக்கிறேன். நான் இருக்கிறேன் என்று நீ நம்பினால் உன் கைகளில் இருக்கும் காணிக்கையை எனக்காக கொடு. ஓம் சக்தி. நன்றி.